பயங்கரவாத மோடி அரசுக்கு மாட்டின் மீது உண்மையிலே அக்கறை இருந்தால் இந்தியாவிலிருந்து மாட்டு இறைச்சி ஏற்றுமதி செய்வதற்கு முதலில் தடை விதித்திருக்க வேண்டும். இது மாட்டின் மீதான அக்கறை இல்லை, இந்த நாட்டின் மீதான அக்கறையும் இல்லை. மாட்டுக்கறி உண்பவருக்கும் மாட்டுக்கறி உண்ணாதவருக்கும் இடையே பிளவை ஏற்படுத்துகின்ற பன்முகத்தன்மை கொண்ட பாரத தேசத்தில ஒரு பயங்கரவாத செயல் தான் இந்த மோடி அரசனுடைய இந்த மாட்டுக்கறி இறைச்சிக்கான இந்த தடை என்பது. இதை நாம் தமிழர் கட்சி மிக கடுமையா எதிர்க்கிறது. இது மக்கள் மக்களுடைய சுதந்திரத்திற்கு விடப்பட்டிருக்க சவால். சிறுபான்மை மக்களும் மற்றும் மாட்டு இறைச்சி உண்பவர்களுக்கு எதிராக தொடுக்கப்பட்ட ஒரு தாக்குதலாகவே நாம் தமிழர் கட்சி இதை பார்க்கிறது. இந்திய இறையாண்மைக்கு எதிரான ஒரு தீவிரவாத செயல் தான் இந்த மோடியினுடைய இந்த சட்டம். இந்திய இறையாண்மைக்கு ஒரு அச்சுறுத்தல் தான், ஒரு பிரிவினை தான் இந்த மோடி அரசினுடைய இந்த மாட்டு இறைச்சிக்கு எதிரான இந்த தடை. இதை நாம் தமிழர் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது.